எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருப்பதி மலைப்பிரதேசம் ஆனந்தமலை, அஞ்சனமலை அதாவது அஞ்சனாத்திரி, விருஷப மலை, கருடமலை, வேதமலை, சேஷமலை, வேங்கடமலை என்று ஏழு மலைகளை கொண்டது. சமஸ்கிருதத்தில் சேஷாத்திரி, நீலாத்திரி, கருடாத்திரி, அஞ்சனாத்திரி, விருஷபாத்ரி, நாராயணாத்திரி, வேங்கடாத்திரி எனப்படும். அந்த ஏழு மலைகளின் ஒவ்வொரு மலைக்கும் ஒரு விசேஷம் உண்டு. அதை தெரிவிப்பதே இந்த வீடியோ. முதலில் வேங்கடமலையை காண்போம். வேம் என்றால் பாவம், கட என்றால் நாசமாக்குதல், அதாவது நீக்குதல் என்று பொருள். பாவங்களை நீக்கக்கூடிய போக்கக்கூடிய மலை இந்த மலை. இந்த மலையில் மகாவிஷ்ணு வெங்கடாச்சலபதியாக காட்சி தருகிறார். பெருமானின் அவதாரம் ஆதிசேஷன். இவர் இந்த மலையாக அமைந்ததால் இந்த மலை சேஷமலை என்று அழைக்கப்படுகிறது. வேதங்கள் மலை வடிவில் தங்கி வெங்கடாசலபதியை இங்கு பூஜித்ததாக கூறப்படுகிறது. அதனால் இந்த மலை வேதமலை என்று அழைக்கப்படுகிறது. கருட பகவான் இங்கு எம்பெருமானை வணங்க வந்தார். அப்போது அவர் வைகுண்டத்திலிருந்து ஏழுமலையானை எடுத்து வந்தார். அதன் காரணமாக இந்த இந்த மலையை கருடமலை என்று அழைக்கப்படுகிறது. விருஷபன் அதாவது ரிஷபாசுரன் என்ற அரக்கன் நரசிம்மரை நினைத்து கடும் தவம் இருந்தார். தவத்தில் மகிழ்ந்து நரசிம்ம அவதாரமாகவே மகாவிஷ்ணு தோன்றி காட்சி அளித்தார். அப்போது நான் உங்களுடன் சண்டையிட வேண்டும் என்று ரிஷபாசுரன் வரமாக கேட்டார். அனுமனின் தாயார் பெயர் அஞ்சனை. தனக்கு குழந்தை வரம் வேண்டும் என்று ஆதிவராகரை நினைத்து தவம் இருந்தார். அதன் காரணமாக ஆஞ்சநேயரை பெற்றெடுத்தார். அதனால் அவரது பெயராலேயே அஞ்சனமலை என்று இம்மலை அழைக்கப்படுகிறது. ஒரு முறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் இடையே போட்டி ஏற்பட்டது. அதன் நடுவராக மகாவிஷ்ணு இருந்தார். அந்த போட்டியின் முடிவில் இருவரின் பலமும் சமமானது என்று தீர்ப்பளித்தார். ஆகவே அந்த மலை ஆனந்த மலை என்று அழைக்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.